வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பொறுப்புக்கூறல் நிலவரம் சுமந்திரனின் நிலைப்பாடு. chemani யில் இன்று வரை பல குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. அனுராதபுரத்தில் புதைகள் தோண்டிய ஐவர் கைது. உப்புக்காக அதிகபட்ச சில்லறை விலை குறித்து வெளியான அறிவிப்பு. திருகோணமலை பத்தாம் குறிச்சியில் நேற்று மாலை அன்னையா விளக்கு தீப்பந்த போராட்டம் இடம்பெற்றது. chemani மனித புதைகளில் அகழப்பட்டு வருகின்ற மனித எலும்பு கூடுகள் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொண்டு அதற்கான நீதியை வலியுறுத்தி திருகோணமலை பட்டத்திரு மக்களால் குறித்த தீப்பந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் உட்பட சங்கங்களின் பிரதிநிதிகள், கிராம மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சுடர்கள் ஏற்றப்பட்டு பின்பு தீப்பந்தங்களில் கையிலேந்தி ஊர் சுற்றி கடற்கரைக்கு கொண்டு சென்று கடலில் விடப்பட்டன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் நிலவரம் குறித்து உயர்ஸ்தானியகர் வோல்கர் டர்க் வெளியிட இருக்கும் அறிக்கை மிக காத்திரமாக அமையும் என்று இலங்கை தமிழ் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். அந்த அறிக்கையில் இலங்கையில் உள்ளக பொறிமுறைகளூடாக எவ்வித முன்னேற்றமும் அடையப்படவில்லை என்ற விடயமும், ஆகையினால் அதில் சர்வதேசத்தின் பங்கேற்பு அவசியம் என்று வலியுறுத்தலும் உள்வாங்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை நாட்டுக்கு வருகை தந்திருந்தார். இதன்போது அவர் கொழும்பில் ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், பிரதம நீதியமைச்சர், நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், மத தலைவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினருடன் சந்திப்புகளை நடத்தியதுடன் திருகோணமலை, யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களுக்கு விஜயம் செய்து அங்கும் பலதரப்பட்ட குழுக்களை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். அது மாத்திரமின்றி விஜயத்தின் நிறைவு நாளான கொழும்பில் நடத்திய ஊடக சந்திப்பில் சர்வதேசத்தின் ஆதரவுடன் உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கும் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையின் பொறுப்பு கூற நிலவரம் தொடர்பில் உயர்ஸ்தானியகர் வோல்கர் டர்க் வெளியிட இருக்கும் அறிக்கையும் மிக காத்திரமாக அமைய வேண்டும் என்றும் சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். முதன் முதலாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தில் கற்றுக்கொண்டப்பட்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க குழுவின் அறிக்கைகள் உட்பட பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு கோரப்பட்டிருந்தது. இருப்பினும் நடைமுறைப்படுத்தப்படாத நிலையில் உள்ளக பொறிமுறை ஊடாக இதனையும் செய்ய முடியாது என்பதனை பேரவை புரிந்து கொண்டுள்ளது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலேயே இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானியர் அலுவலகத்தால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை அரசின் அனுசரணையுடன் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரமே நாட்டில் காணாமல் போனோர் பற்றிய நிறுவனம் நிறுவப்பட்டது. இதன் விசாரணைகள் செயல்முறைகள் சர்வதேசத்தின் பங்கேற்பை உள்வாங்கிய கூடிய வகையிலே அதற்குரிய சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இருப்பினும் அலுவலக செயல்முறைகளில் சர்வதேசத்தின் பங்களிப்பை உள்வாங்குவது எந்தவொரு அரசும் இடம் அளிக்கவில்லை. இவ்வாறான ஒரு பின்னணியிலேயே இலங்கையில் உள்ளக பொறிமுறை ஊடாக எவ்வித முன்னேற்றமும் அடையப்படவில்லை என்றும், ஆகையினால் இதில் சர்வதேச பங்களிப்பு அவசியம் என்றும் உயர்ஸ்தானிகர் அவர் அறிக்கையில் வலியுறுத்த வேண்டும் என்றும் சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அது மாத்திரமன்றி இலங்கை விவகாரத்தை ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு மாத்திரம் கட்டுப்படுத்தப்படாமல் ஐநா நாடுகள் பொதுச்சபை, பாதுகாப்பு சபை உட்பட ஏனைய கட்டமைப்புக்குள் கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கம் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலை உருவாகியுள்ளது எனவும் தனது பிழைகளை மூடி மறைப்பதற்காக பொய்யான தகவல்களை பிரச்சாரம் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதனை தடுக்க மாநாயக்க தேரர்களின் ஒத்துழைப்பை நாடுவதாக சில போலி பிரச்சாரங்கள் செய்யப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த பிரச்சாரங்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சாரமானது பௌத்த மாநாயக்க தேரர்களுக்கு செய்யும் அபகீர்த்தியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னர் நீதிபதிகள் தொடர்பிலும் இவ்வாறு அரசாங்கம் பொய்யான தகவல்களையும் சமூகமயப்படுத்தியது என்று அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தமது குடும்ப உறுப்பினர்கள் விசாரணைகளுக்கு அஞ்சியது கிடையாது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசாரணையில் போது விசேட சலுகையோ அல்லது அனுசரணையோ எதிர்பார்க்கப்படவில்லை எனவும் நீதிமன்றத்தின் பூரண நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகள் துணைவியார் சிராந்தி ராஜபக்சவை கைது செய்ய ஆயத்தமாகி வருவதாகவும் இதனை தடுக்க மஹிந்த ராஜபக்ச மல்வத்து பீடாதிபதியின் உதவி கோரியதாகவும் பிரதம எழுத்தாளர் சன் பாலசூரியா அண்மையில் முகநூலில் பதிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. உப்புக்காக அதிகபட்ச சில்லறை விலை இதுவரையில் நிர்ணயிக்கப்படவில்லை என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. இவ்வாறு பரப்பப்படும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு உப்பு உற்பத்தியாளர் சங்கத்துக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாகவும் அதன் பின்னரே இவ்வாறு உப்புக்காக அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டதாகவும் அந்த செய்திகள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவ்வாறு எந்த ஒரு கலந்துரையாடலும் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாம பகுதியில் உள்ள புகையிரத கடவை மிகவும் அபாயமான நிலையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் ராமாவில் முருகன் ஆலயத்தில் அண்மையில் உள்ள புகையிரத கடவையே இவ்வாறு காணப்படுகிறது. குறித்த புகையிரத கடவையில் இரு மரங்கில் உள்ள பாதுகாப்பு கம்பங்கள் காணப்படாத அதே வேளையும் கட்டப்பட்ட இரண்டு மாதங்களுக்கு மேலாக கடவை காப்பாளரால் கடமையில் ஈடுபடவில்லை எனவும் இதனால் பெரும் விபத்துக்கள் சம்பவித்து உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளதாகவும் அப்போது மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அதாவது மக்கள் மிகுந்த அச்சத்துடனேயே குறித்த புகையிரத கடவையை கடக்கும் நிலை காணப்படும் அதே வேளையும் விபத்து ஒன்று சம்பவிக்க இருந்த நிலையில் அப்பகுதியில் நின்ற மக்கள் விரைந்து செயற்பட்டால் அது தடுக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர்களான ஸ்ரீ பிரபாகரன், சே மகியூரன் ஆகியோரிடம் மக்கள் விடயத்தை தெரியப்படுத்தியிருந்தார்கள். இதனையடுத்து பிரதேச சபை உறுப்பினர்கள் இருவரும் குறித்த புகையிரத கடவையை பார்வையிட்டுள்ளார்கள். ஆகவே புகையிரத திணைக்கள அதிகாரிகள் இது தொடர்பில் உடனடியாக கவனமெடுத்து விபத்து ஏற்படும் உயிரிழப்புகளை ஏற்படுத்துவதற்கு முன் குறித்த கடவைக்கு காட்பாளரை விரைவாக கடமையில் ஈடுபடுத்தி விபத்துக்களை தடுத்து மக்களை பாதுகாக்குமாறு மக்கள் அவசர கோரிக்கை விடுவித்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் வருகையின் போது நீண்ட காலமாக புரையோடி போய் கிடக்கின்ற chemani படுகொலை சம்பந்தமாக தமிழ் தலைமைகள் விரிவாக பேசிய போதும் அவர் நாட்டை விட்டு செல்கின்ற போது சொல்ல இருக்கிற அறிக்கையில் எவர் ஆரோக்கியமாக இல்லை என்று முன்னாள் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மஹ்ஜூப் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் அவரது இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இஸ்ரேலில் கொடும் கோளர்களால் சிறு குழந்தைகளும் பெண்களும் மருத்துவமனையில் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டு இருக்கின்ற போதும் அது தொடர்பில் எந்த ஒரு முன்னெடுப்பையும் எடுக்காத ஒரு ஆணையாளரால் chemani தொடர்பான தீர்வு கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை இல்லை. ஏற்கனவே நவநீதன் பிள்ளை chemani தொடர்பாக நட்டஈடு வழங்குவது தொடர்பாக அதன் உண்மை தன்மை தொடர்பாகவும் மிகவும் விரைவாக அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலியர்களால் காசா மக்கள் கொல்லப்படுவதை இவர்களால் கண்டிக்கவோ அறிக்கையிடவோ முடியாத போதும் எவ்வாறு செம்மணிக்கு தீர்வு கிடைக்கும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபையினால் கல்லுண்டாயில் ஏராளமான மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுகின்றமை உறுதியாகியுள்ளது. கழிவுப் பொருட்களை சேமிக்கும் இடமான கல்லுண்டாய் பகுதியில் பல்வேறு முறைகேடுகள் இடம்பெறுகின்றன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் அப்பகுதி மக்கள் மானிப்பாய் பிரதேச சபையின் மக்கள் பிரதிநிதிகள் ஆணையாளர் இணைந்து மாநகர சபையில் கழிவகற்றும் வாகனங்களை வழிமறித்தார்கள். இதனால் மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் அப்பகுதியில் மக்களிடையே முரண்பாடு ஏற்பட்டது. பின்னர் குறித்த பகுதியை பார்வையிடுவதற்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள், யாழ்ப்பாணம் மாநகர சபை உறுப்பினர்கள், கல்லுண்டாய் பிரதேச சமூக மட்ட அமைப்பினர்கள், பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளே சென்றார்கள். அங்கு மக்கள் குறிப்பிட்டது போன்று ஏராளமான மருத்துவ கழிவுகள் இருப்பது அவதானிக்கப்பட்டதுடன் குப்பைகள் தரம் பிரிக்கப்படாமல் ஒன்றாக கொட்டப்பட்டிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. chemani மனித புதைக்குழியில் நேற்றைய தினம் வரை முப்பத்தி மூன்று மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நான்காம் நாள் அகழ்வு பணிகள் நேற்று நடைபெற்ற நிலையில் பல குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை புதுக்குழியிலிருந்து பையொன்றும் சிறு துணி துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் புதையிலிருந்து வெவ்வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையும் பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. chemani அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாத தொடக்கம் இன்றைய தினம் வரை முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூடு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு எலும்புக்கூடு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாழ்ப்பாண chemani சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்தியோக குழு ஒன்று வந்துள்ளது. மனித புதைகுழி அமைந்திருக்கும் இடத்தில் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட மருத்துவ அதிகாரிகளால் விண்ணப்பம் நீதிமன்றத்துக்கு செய்யப்பட்டிருந்தது. இந்த விண்ணப்பத்துக்கு நீதிமன்றம் முறையான அனுமதிகளை வழங்கியதைத் தொடர்ந்து மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக கொழும்பிலிருந்து குறித்த குழு வருகை தந்து பரிசோதனை நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறது. இதனை விட யாழ் பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் கார்பன் பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
அத்துடன் செய்மதி படங்கள் மூலம் ட்ரோன் மூலம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு அருகாமையும் புதைகுழிகள் இருக்கலாம் என்று அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இவ்விடயம் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்பட்டது. இந்நிலையில் அந்த பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் அகழ்வு பணிகள் விரிவாக வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகிறது. அகழ்வு பணிகளுக்காக செலவின பாதீட்டாக பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணிகள் மதியம் ஒரு மணியுடன் நிறைவு பெற்றதுடன் இன்றைய தின திங்கட்கிழமை காலை அகழியிலேயே ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஈரானிடம் நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யூரியா இருப்பதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூறி வருகிறது. அமெரிக்கா மற்றும் ஈரான் நாடுகளின் தலைவர்கள் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அப்போது இரு நாடுகளுக்கும் இடையே அணுசக்தி தொடர்பான முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுக்கு இடையிலான மோதல் தீவிரமடைந்து வருகிறது. ஈரான் உற்பத்தி செய்யும் அணு ஆயுதங்களினால் தங்கள் நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று கூறி இஸ்ரேல் நாடு ஈரான் மீது அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு ஈரான் தரப்பிலிருந்து பதிலடி கொடுக்கப்படுகிறது. இச்சண்டையில் அமெரிக்காவும் இணைந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கத்தார் நாட்டில் நட அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கத்தார் நாட்டில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க படத்தளம் மீது ஈரான் ஏவுகணைகளை அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கத்தார் நாட்டில் நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க படைத்தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகள் சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.